வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்க்க உள்ள தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பஸ் எப்படி தயாரிப்பது எப்படி, இதை பற்றி தான் உங்களுக்கு முழுசாக சொல்லித்தர போகிறோம். வீடியோவை ஸ்கிரிப்ட் பண்ணாமல் முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க போகலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு கேட்டிங்கன்னா, விரலை மஞ்சள்னு சொல்லுவாங்க. அது மஞ்சளில் விரலை மஞ்சள்னு இருக்கும். இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஒரு 5 பீஸ் இருந்தால் போதும். அப்படி 5 பீஸ் கிடைக்காததுக்கு ஒரு பீஸை எடுத்து 5ஆக வெட்டிக்கோங்க. சரிங்களா? வெட்டிட்டு இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து உங்கள் தலை அணையில் வச்சுட்டு படுக்க ஆரம்பிங்க. எத்தனை நாள்னு கேட்டிங்கன்னா, அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் 7 டேஸ் இதை உங்கள் தலையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு படுக்க ஆரம்பிங்க. அந்த படுக்கிற டைமில் நீங்கள் என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீ மோகினி சோகா, ஸ்ரீ யோகினி சோகா, ஸ்ரீ ராகினி சோகா, ஸ்ரீ காமினி சோகா, சோகா சோகா, இதை மட்டும் சொல்லுங்கள். வேறு எதுவுமே சொல்ல தேவையில்ல. சரிங்களா? சொல்லிவிட்டு 7 நாள் முடிஞ்சது. அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு 7 மணிக்கோ அல்லது காலையில் 7 மணிக்கோ ஏதோ ஒரு 7 மணிக்கு, சரிங்களா, அந்த டைமை எடுத்துகிட்டு அந்த டைமில் இந்த பொடியை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைங்க. சரிங்களா? இது வந்து மிக்சிலேயோ இதிலையோ போடக்கூடாது, உங்கள் கையால் அரைக்கணும். சரிங்களா? உங்கள் கையால் அரைச்சி தான் அதுக்கு பலன். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பொடியை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் என்னது ஒரே ஒரு சிட்டிக்கு வந்து உங்கள் வாயில் போட்டுக்கோங்க. சரிங்களா? உங்கள் வாயில் போட்டு ஸ்ரீ மோகினி சோக, ஸ்ரீ யோகினி சோக, ஸ்ரீ ராகினி சோக, ஸ்ரீ காமினி சோக, சோக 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 இதை முடிச்சிருங்க. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது அனைத்து பெண்களையும் வசியம் செய்யக்கூடிய சக்தி இதில் வந்து இருக்குது. சரிங்களா? நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, எல்லா பெண்களும் மஞ்சள் பூசாத பெண்களே இல்லைன்னு சொல்லலாம். சரிங்களா? எல்லா பெண்களும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் கண்டிப்பாக மஞ்சள் வந்து பூசி ஆகணும். அதனால தான் இந்த மஞ்சள் பொடியை வசியம் செய்வதற்கு நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? யாரும் இதை தவறான வழிக்கு பயன்படுத்தாதீங்க, தயவு செய்து இது நடக்காது. சரிங்களா? நல்ல வழிக்கு பயன்படுத்திங்கன்னா நடக்கும். உங்களுடைய மனைவிக்கு இல்லது காதலிக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள், உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்குதுனாக்கா அந்த டைமில் இதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் கொடுக்கும். சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? தயவு செய்து நல்ல விஷயத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க. சரிங்களா? நான் சொன்ன தகவல் உங்களுக்கு கிளியராக கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே 7 7 7 7 வந்து ராகுவுடைய நம்பர். அதனால் பார்த்தீங்கன்னா ராகு வந்து எப்படி தலை மட்டும்தான் இருக்கும், அதனால் வாய்க்குள்ளே எது போட்டாலும் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் வந்து அவங்கள வந்து ஈர்க்கும். சரிங்களா? உங்கள் மேலே வந்து ஒரு அபரிமிதமான ஒரு அன்பு வந்து ஏற்படும். சரிங்களா? இதனால் வந்து உங்களுக்கு நட்புறவு வந்து நீடிக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் ஏதாச்சும் நல்ல தகவலோடு சந்திப்போம்.
உங்களுக்கு ஏதாச்சும் இது மாதிரி டவுட்டுகள் இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்டில் தெரிவிங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து லைவ் செக்ஷன் வரும், சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே கொடுப்பாங்க, சரிங்களா? அது வெறும் வெயிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலே கீழே கமெண்ட்ஸில் கூட ஒரு சிலருக்கு வந்து உடனடியாக பதில் சொல்கிறோம், சொல்லிட்டும் வரோம், சரிங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இது நிறைய நண்பர்கள் ஆவலுடன் கேட்டிருந்தீங்க. இந்த வசிய பொடி எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுலாச்சும் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தால் போதும், சரிங்களா? இது சாப்பிட்ற பொருள் தான். அதனால் நீங்கள் இது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் வராது, யாருக்கும் எந்த விதமான தீங்கும் வராது. நன்றி.